எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே.
போலீஸு
இன்றைக்கி நேரம் மே தின வாழ்த்துக்கள், உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
என்ன அங்கே உட்காந்து எப்படி இங்கே வந்து ஒத்து சொல்லணும்ல.
உட்காந்துருக்கீங்க.
உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே இன்றைக்கி எல்லாருக்கும்
உழைப்பாளர்
சொல்லுங்கள். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். அண்ணே ஐயா வடை நண்பர்களே, வடையை வந்து நீங்கள் ஏகப்பட்ட வடை வாங்க. நம்ம அண்ணன் வாங்கிட்டு விட்டார் மணி அண்ணன்.
உழைப்பாளர் வாழ்த்துக்கள். எத்தனை வார்த்தையா?
வடையெல்லாம் குண்டக்க முண்டக்க இருக்கீங்க ஐயா. உங்கள் உங்கள் த ஐயா தட்டெடுங்க அண்ணே.
ம்.
அண்ணே ஐயா தட்டெடுங்க
ஐயா,
ஐயா. நல்லா கழுவியாச்சு உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு ரெண்டு வடை வச்சுருவா, ஒரு வடை போதுமா?
ஒரு வடை எப்படி சாப்பிட்றது?
அண்ணே மணி அண்ணன் டீ ஊற்றிட்டாங்க.
ஆமாம்.
ரெண்டு நாலு ஆறு எட்டு எல்லாருக்கும் இருக்குல்ல.
சார் உங்களை வடை அட
எல்லாருக்கும் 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 தான்
ஆ உங்களுக்கும் தான்.
சார் எல்லாருக்கும் தான்.
சார். எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தா எல்லாருக்கும்.
சாம்பாரை ஊற்றி சும்மா குழச்சி குழச்சிட்டு அடிங்க.
அட இரியா, சாம்பாரே சாப்பிட மாட்டேன்.
இந்த சாருக்கு ரெண்டு சார் இருந்தாங்க.
இவங்க சாம்பாரெல்லாம் சாப்பிட மாட்டேயா.
எனக்கு எனக்கு ப்ளைனாக ஒன்றே ஒன்று போதும்.
அண்ணே பிளேனா மூணு இன்னும் ஒரு வடை இருக்குண்ணே.
ஆ ஒன்று சாம்பார் வேண்டாம், சாம்பார் வேண்டாம், போதும் போதும்.
இந்தாங்க இன்னொரு வடை.
சாம்பாரை ஊற்றி கெடுத்துட்டாரு.
மூணு வடை இருக்குங்க, ஒரு வடை பண்ணு சார்.
சார் கொடுங்க சார், நீங்கள் சாப்பிடுங்க.
நமக்கு ரெண்டு வடை போதும்.
இந்தாங்க சார் பேப்பர். நீங்கள்
நல்லா சாம்பார் ஊற்றி குழப்பிட்டு அடித்தா வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு.
சும்மா சாப்பிடுங்க.
மேதின அதிகமாக. சாம்பார் வேணுமா? சாம்பார் கமாமன்னு மணக்குதுண்ணே. வடை எங்கண்ணே வாங்கினீங்க?
அது என்னது ஐயா, இந்த அக்கா பக்கத்தில் இருக்கு.
அல்ல சுட சுட செம்ம டேஸ்டா
ஆ நல்லா இருக்கு சார்.
வடையே வேம்பிட்டு வடை தாங்க நல்ல வடை. வேறு எங்கேயும் வடை நல்லா இருக்காது.
சூப்பராக. உண்மையிலே அஞ்சு ரூபாயாண்ணே
ம்
ம் ம்.
சார்?
அவனுக்கு மட்டும் அஞ்சு ரூபா கட்டுது, மற்ற ஆளுக்கெல்லாம் கட்டலை.
ம் ம் பரவாயில்ல, அஞ்சு ரூபாய்க்கு சால்னா சாம்பார்
வடை எப்படி போடுறாங்க? மற்ற இடம்லாம் வடை சரியில்லைங்க. எண்ணெய் பழைய எண்ணெயில் போடுறாங்க.
சுவையாக இருக்குது இந்த வடை.
இப்போ எண்ணெயே புது எண்ணெய்.
நல்லா மேதின அதுவும் இன்றைக்கி நல்லா ஒரு உளுந்த வடை
ம் எப்படி போட்டிருக்கான் பார்த்தீங்களா?
சூப்பராக. கையா வடை சாப்பிட மாட்டேனீங்க, விட்டு வெளுக்கிறீங்க.
ம்
வடை சாப்பிட மாட்டேனீங்க.
நல்லா பொசு பொசுன்னு இருக்கா?
ம்
நல்லா பொசு பொசுன்னு இருக்கு.
நல்லா இருக்கு சாப்பிட.
சூப்பராக இருக்குது.
எண்ணெயும் மாற்றிடுறாங்க, அப்பப்போ புதுசு புதுசாக விற்கிறாங்க.
புது எண்ணெயாக போடுறாங்க.
குருமாவே நல்லா இருக்கு.
ம்.
நான் போய் நின்றேன்ல,
அதான்
ம்
நான் போய் அவன்கிட்ட பேசினேன், ஏப்பா பழைய எண்ணெயில் போடுதா வடை அப்படின்னு. ஐயா எனக்கு சத்த நெல்லுங்க அப்படின்னா. என்னை சொல்ல மாட்டேன் அவன், ஏன்னா எனக்கு தெரிஞ்சவன்.
ம் சுவையாக இருக்குது
நல்லா போடுறாங்க.
மற்ற இடத்துல ஓடுறத விட உளுந்த வடை நல்லா இருக்கு சார். ம்
ருசியாக இருக்கு
ஐயா. அஞ்சு ரூபாய்க்கு சால்னா எவன் கொடுப்பேன்? சூப்பராக இருக்குது சால்னா.
அஞ்சு ரூபாயை தள்ளு, காசை தள்ளியா.
ம்
எண்ணெயே வந்து நல்ல எண்ணெயில் ஓடுறாங்க.
சுவையை பாரு.
அதாயா.
அந்த வடை திங்களே சார்.
சார். எடுத்துங்க சார். சார் உங்களுக்கு
இந்த ஆட்டோ மீசம் மிட்ட கொடுங்க, அடிப்பாப்புல.
டீ வந்துருச்சு சார்.
நீங்கள் பாதி எடுத்துங்க சார், பாதி எடுத்துங்க சார். ஐயா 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 உனக்கு பாதி வைக்கவா?
வடை நிறையா சாப்பிடுவேன், உடம்பு சரியில்லை.
ஆ எடுக்கலை, எடுக்காதியா.
நல்லா இருக்கு வடை.
சார் நல்லா சாப்பிடுவார், என்னமோ பிடிக்கல.
காலையில் சார் நான் மெல்ல போகிறேன். நல்லா ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடிக்க விட்டேன். குடிக்க விட்டு ஒரு அரை
இல்லை, அது
மேதின அதிகமாக இன்றைக்கி மூணு வடை.
ஆற விட்டு இறக்கி.
தும்மல் மாதிரி வந்து அப்படியே தொண்டைக்காரன் நான்
ஆ கிளைமேட்டுக்கு சார், கிளைமேட்டுக்கு சார், கிளைமேட்டுக்கு சார்,
நல்லா இருக்கு வடை, சால்னா இருக்குது நிறையா.
அது சரியா?
ம், உனக்கு வேணுமா?
கிளைமேட்டுக்கு
போதுமா?
அப்படியே இருக்கு.
பயப்படாதீங்க சார். உங்களை கிளைமேட்
ஓ
நல்லா ஊற வச்சு அடித்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
டீயா?
ம், அடிங்க.
தலை பாரமாக இருக்குண்ணே, மாதிரி கென்னு.
அதெல்லாம் இல்லைண்ணே, தலைவலிலாம் இல்லை. அந்த எனக்கு சிம்டம்ஸ் என்னன்னா, அந்த ரோட்டு தூசி உள்ளே போய் டஸ்ட் அலர்ஜி மாதிரி தும்மல் வரும், அப்படியே தொண்டைக்கார
ஆ டஸ்ட் அலர்ஜி. ஆ
அண்ணே மணி, நீங்கள் வடை சாப்பிட்டீங்களா?
ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
மீச கொஞ்சம் புலங்கு க புலங்கு கன்றாது.
நீங்கள் சாப்பிடுங்க.
ஆமாம், டீ அங்கே தான் வாங்குனீங்க, அதே இடம்
ம் திருப்பதி டீ திருப்பதி போயிட்டேன்.
நல்லா இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
டீயும் நல்லா இருக்கியா? டேஸ்ட்டாக இருக்குல்ல?
ம், நல்லா நக்கலாம்.
எப்போவாது இருக்கான்னு சொல்லியிருக்கார டேஸ்டாக இருக்குன்னு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ஏன் நக்குறாரு?
நல்லா நக்குறேன் ஐயா, நீ நக்கு.
போப்பா.
ம், ஆஹா, டீயில் பூச்சி விழுந்துருச்சு.
ம் அட போப்பா, அது அப்படி இருக்காதியா.
இந்த ஒரு லைட்டாக விழுந்துருச்சு. சரி விட, நான் தூ எலி விழுந்தாலே தூ தூக்கி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நான். நீங்கள் வேறு. டீயும் செம்ம டேஸ்ட்டு. ஐயா சாப்பிட்டு முடிச்சு நக்குனா தான் ஸ்டைலு, அந்த ருசியை தெரியும்.
ம்
நீ ஒரு நக்கு நக்கியா? ஆஹா, அரிஞ்சுமே நாக்கில் விடுதியா. இன்னைக்கு உழைப்பாளர் இதுதான். நம்ம எங்கே உழைக்கிறதே இல்லை. சும்மா வாரத்தில் ஒரு நாள் மூணு நாள் வண்டிக்கு போயிட்டு ஐயா உழைக்கிறது இல்லை.
ம்
ஒரே லாக்கு உட்காந்துக்கிட்டே இருக்கார். எங்கேயும் நகரதில்ல, வாக்கிங் போகிறதில்ல.
ஆமாம், அதனால உழைப்பு இல்லாமல் உழைப்பு இல்லாமல்
உழைப்பாளர்னா தான் சாரு. பின்னாடி ஒரு மணியனை ஒளிஞ்சிட்டாரு. ரெண்டு பேரும் தான் உழைப்பாளி. நாங்கள்லாம் உழைப்பாளி கிடையாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, எல்லாரும் சொல்லக்கூடாது.
நாங்கள் ரெண்டு பேரும் டுபா குரு. என்னங்கய்யா, என்ன குரு?
ரூபா கொடு.
டுபா.
அதுவும் சொல்லுங்க.
ஐயா கை கட்டுவாங்க போக. டாக்டரே வடை திங்க கூடாதுன்னு இருக்காரு.
இல்லை இல்லை,
வடை திங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டரு. ஆனால் வடையை போட்டுக்கிட்டு இருக்காரு ஐயா. ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஒரு வடை தின்னாலும் உயிருக்கு ஆபத்துன்ட்டாங்க. ஆனால் வடையை போட்ட மேனிக்கிட்டே இருக்காரு ஐயா. சார் என்ன ஒன்றும் பேச மாட்டேறீங்க? உடல்நிலை சரியில்லை.
அப்பா நண்பர்களே,
கட்டியை குடிச்சிட்டு நல்லா இல்லை உடம்பு.
லஞ்சு முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஐயா
எல்லாத்தையும் அடிக்கணும். சரிங்க, ஒரு வடை திங்க பண்ணல சுதா பார்த்து அது சும்மா போட்டுக்கிட்டு அதை சாப்பிட்றது இது சாப்பிட்றது இல்லைன்னு ஓட்டுக்கிட்டு காரம் வடை சாப்பிடணும்.
முதல்ல
எனக்கு ஒன்றும் இல்லை சார்.
உங்களுக்கு ஒன்றும் இல்லை, யார் சொன்ன வடை சாப்பிடக்கூடாது?
இது வந்து கால் மிஸ்டேக்குன்னா அவன் மல்லு கட்டினதில் இப்போ கொஞ்சம் பிறண்டு போச்சு.
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை ஐயா ஐயா ஐயா
அதுதான், வேறு ஒன்றும் எனக்கு ஒன்றும் இல்லை. வேறு இல்லைன்னா ஐயாங்க சார், கண்ணு முதல்ல தெரியாது. சுகர் இருந்தால் கண்ணு தெரியாது பூரா பேர்.
சுகர் இருந்தால் கண்ணு தெரியாதா?
ஆமாம்
உண்மைதான் உண்மைதான். சுகர் இருந்தால் யூரின் அடிக்கடி வரும்டா, உண்மையா?
ஆமாம், அவனுக்கு எனக்கு அஞ்சாறு வாட்டம் வரும்.
உனக்கு எத்தனை தடவை வருது? அஞ்சாறு வாட்டம் வருதா ஐயாவுக்கு யூரின்? சுகர் கண்ணு தெரியுதா? அப்போ கண்ணு தெரியாதுன்றீங்க, தெரியுதா?
கண்ணு தெரியுதுன்னா சுகர் கம்மி. சுகர் இருக்கிற ஆளுகளுக்கு கண்ணே
ம் ஃபுல்லாக
அண்ணே அண்ணே அவர் சொல்கிறதா உண்மை.
தெரியாது.
கண்ணாடி போட்டிருக்காங்க முதல்ல.
உண்மைதான். சுகர் இருந்தால் கண்ணு தெரியாது, பல்லு உதிர்ந்துடும், பல்லு ஆடு.
இல்லை, அதெல்லாம் கரெக்ட்.
ஏங்கய்யா
அம்மா கண்ணு
நீ வயசு.
you யூரின் அடிக்கடி வரும்.
தெரியாதியா? நீ யாரும் ஆப்ரேஷன் எத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னு.
அதான் அதான் உங்களுக்கு கம்மியாக இருக்குது சுகரு.
ம்
உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்கள் வியாதியே கிடையாது.
எனக்கு யாதி இல்லை, காலு வலி கோளாறு ஆகி
காலு கோளாறு அது எப்போ எல்லாம் இயற்கை தான் அது வர்றது, அது ஒன்றும் பெரிய விஷயம்.
தண்டால் நிறையா போட்டால் கால் வலி வரும்ல.
இப்போ கால் ஒழுங்கு.
ஆ தண்டால் தெண்டால் போட்டால் கால் வலி வரத்தே செய்யும், அது வாஸ்தவம் தான்.
தண்டால் போட்டால் கால் வலி வரும். சும்மா குனிஞ்சு குனிஞ்சு எந்திரிக்கிறது ஐயா.
ஓகே பாய் நண்பர்களே. ம்.